அவர் வேறு நாம் வேறு என்று அவர் அறிவே நமது அறிவாக விளங்கக்கூடிய அனுபவத்தை தருவதற்கு இறைவன் தயாராக இருக்கிறார். நாம தான் அந்த தகுதியை தேடிக்கொள்ளாமல் அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் சாப்பிட்டு தூங்கிக் கொண்டே அலைந்து கொண்டு இருக்கின்ற நிலையில் தான் இருக்கின்றோம். ஆகையினால அந்த அணி விளக்கு ஏற்றிடுக என்று வள்ளல் பெருமான் நமக்கெல்லாம் சொல்லுகின்றார். அருளாளராகிய அந்த அருட்பெரும்பதியாகி அருட்பெருஞ்சோதி வரக்கூடிய தருணம் இதுதான், அடுத்த சனம். அதான் எங்க குருநாதர் சொல்வார், நாம வந்து அருளை நோ அருள் பெற வேண்டும் என்ற முயற்சியை விடவே கூடாது. எவ்வளவு எத்தனை ஆயிரம் தடவை தோல்வி அடைந்தாலும் திரும்ப எந்திரிச்சு எந்திரிச்சு மேலே ஏறுதல் வேண்டும். ஏனென்றால் அதனால அடுத்த சனத்தில் நாம எத்தனை எத்தனையோ பிறவி கழிச்சோ அது இந்த பிறவி போயிரும் நினைக்க கூடாது இருக்கார். அதனாலதான் வள்ளல் பெருமான்னு சொல்றார், ஆஹ் விரைந்து விரைந்து அடைந்திடுமேன் மேதினியர் மெய்மை உரைக்கின்றேன் நீர், திரைந்து திறந்து ஒழுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்து திரிந்து மகிழ்ந்திருக்கவும் எம் இறைவன் எழுந்தருளும் தருணம் இதுவே. நீவிர் கரைந்து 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 உளமுருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ கழித்தே என்று வள்ளல் பெருமான் அந்த உலகத்தாரையெல்லாம் அழைக்கிறாங்க. வயசாகி போச்சு, கூன் விழுந்து போச்சு, நடக்க முடியல, கம்பூண்டி நடக்கிறேன், உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, படுத்தா எந்திரிக்க முடியல, இப்படி எல்லாம் நீங்க நினைச்சு கவலைப்பட வேண்டாம், அடுத்த நிமிஷத்துல உங்களுக்கு அருள் கிடைக்கும்ன்றார். அதான் அருளாளருடைய திருவருளின் மகிமை அப்படிப்பட்ட. நம்ம திருவருள் உலக பொருளோடைய திருவருளை ஒப்பீடு பார்க்கிறோம். எந்த உலக பொருளோடும் திருவருளை ஒப்பீடு செய்ய முடியாது. ஒரு ஓமானத்துக்காக ஞானிகள் மகான்கள் பெரியோர் ஒரு ஒப்பீடு செய்து காட்டுவார்களே தவிர உலகப் பொருள் எது ஒன்றும் திருவருளுக்கு ஒப்பாகவே ஒப்பாகாது. அதனாலதான் அடுத்த சனத்தில் நமக்கு அருள் கிடைக்கலாம். அருள் என்பது மாபெரும் ஆற்றல், அது கனவுல கூட நம்ம அனுபவித்தது கிடையாது. அதனால்தான் நம்ம அருளை அறியாதனாலதான் ஏமாந்த நிலையில கிடந்து உழல்கின்றோம். அதனால இன்னொரு இடத்த விட Vallalar பார்வார், ஏமாந்தவரையெல்லாம் ஏமாற்று மீசருக்கு தெண்டனிட்டேன் என்று சொல்லடி, இறைவனுடைய திருவடிக்கு தெண்டனிட்டேன் என்று சொல்லடி, ஏமாந்தவரையெல்லாம் ஏமாற்று மீசருக்குன்றார். அந்த மாதிரி பிறரை அது ஏதோ நம்ம நம்ம தான் ரொம்ப புத்திசாலி நினைச்சிட்டு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கிற மாதிரி நினைச்சு நம்ம புத்திசாலி மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நாம தான் ஏமாந்து போயிட்டு இருக்கோம்னு தெரியல. அருள் பெறாத வரைக்கும் எல்லாருமே ஏமாந்து போனவர்களா. ஏமம் என்பது பாதுகாப்பும் இல்லாமல் போய்விடும். அதான் மரணம் வந்து த அடிச்சுட்டு போயிருது. ஏமம் என்பது பாதுகாப்பு. ஏமா ஏமாந்து போறதுன்னா பாதுகாப்பு இல்லாம மரணத்தில் போய் விடுவது. அதனால அப்படி மரணத்தை தவிர்த்து இந்த உடம்பையும் நிலைக்க பண்ணி அறிவையும் சச்சிதானந்தமாக்கி நமக்கு ஞானமயமான தேகத்தோடு எப்போதும் வாழக்கூடிய ஆற்றலை தரக்கூடிய அந்த அணி விளக்கை ஏற்றுதல் வேண்டும். அதற்கு நாம் ஆன்மாவில் போய் பொருந்தி நிற்க பழகுதல் வேண்டும். அதற்கு தான் வள்ளல் பெருமான் தியானத்தை பற்றி எல்லாம் சொல்றாரு. எப்படி தியானம் பண்ணணும்னு சொல்றார். நேரம் அமர்ந்து உட்கார்ந்து புருவ அதாவது இடதுகால் பெருவிரலிருந்து வலது கண் வரைக்கும் சூரியகலை ஓட்டத்தை ஏற்படுத்திக் கொள்ளுதல் வேண்டும். அதற்குத்தான் அந்த அந்த கமண்டல கட்டை பெரியோர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த ஞானிகள்லாம் ஒரு தண்டம் வைத்திருப்பாங்க, அந்த ஒய் வடிவ தண்டம். ஆஹ் அதை கம்ப இடது பக்க கம்பு கூட்டுல வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம்னா வலது நாசியை நம்ம கை விரலால் வைத்து பார்த்தோம்னா வலது நாசியில சுவாசம் ஓடுவதை உணரலாம். அந்த சுவாச உணர்வுலே நம்முடைய மனதை செலுத்தி வலது கண் சென்று அங்கிருந்து புருவ மத்தியில போய் நிற்க பழகணும்.
அப்போது ஒரு அருள் சிந்தனையும் செய்து கொண்டே நிக்கணும், ரெண்டும் இருக்கணும். அப்படி நிற்கும் பொழுதுதான் அங்க மனம் வந்து ஒளி பெற ஆரம்பிக்கும், அடங்க ஆரம்பிக்கும். எல்லா இதுவும் முதல்ல எல்லாம் வரத்தான் செய்யும். அப்புறம் படிப்படியாக ஒரு உணர்வு ஏற்பட, ஒரு கிண்ணுன்னு ஒரு உணர்வே ஏற்பட உண்டா ஆரம்பிச்சிடும். நீங்க அதிகாலையில ஒரு நாலு நாளைக்கு தியானம் பண்ணாலே புருவ மத்தியில ஒரு உணர்வு ஏற்பட ஆரம்பித்து விடும். நீங்க செஞ்சு பார்க்கணும், அதை அப்படியே வளர்த்துக்கிட்டே வரணும். இப்ப விட்டோம்னா அப்புறம் அடுத்து கீழே இறங்கி போயிடும். ஏன்னா மனம் கீழே இறங்கினா உலகாய விஷயத்துல போகும்போது அவாவெளி மையத்துக்கு ஆகும்போது அது தரம் தாழ்ந்து விடும். அப்புறம் திரும்பவும் மேலே ஏற்றணும். இப்படி அதுக்குதான் இறைவனிடம் சதா நம்ம முறையீடு பண்றது. அதனால போன வாரத்துல இறைவனிடம் முறையீடு செய்வதை பத்தி நம்ம பார்த்தோம். நம்முடைய குறைகளை வேற எங்கேயும் சொல்ல தேவையில்லை. எது வேண்டுமானாலும் சரி, என்ன குறை இருந்தாலும் நேர இறைவனிடத்திலேயே பேசி பழகணும். ஞானிகள் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஞான சம்பந்தர்ல இருந்து நம்ம வள்ளல் பெருமான் வரைக்கும் பாருங்க, எல்லா ஞானிகளும் இறைவனிடத்துலதான் பேசுறாங்க. வேற யார்ட்டையாவது சொல்லியிருக்காங்களான்னு பாருங்க. நவகிரகத்துக்கிட்டயோ இல்ல சக்தி சத்தர்கள்கிட்டயோ இல்லாட்டி காக்கும் கடவுள் அந்த கடவுள் இந்த கடவுள்ன்ட்டு வேற யார்கிட்டயாவது போய் சொல்றாங்களா? கிடையவே கிடையாது. அந்த ஒன்றாகிய பதியாகிய அருட்சிவபதியாகிய அருட்பெருஞ்சோதியாகிய அந்த தலைவனிடத்திலே தான் எல்லாத்தையும் சொல்றாங்க. அந்த முறையை மனிதன் ஃபாலோ கடைபிடிக்கணும். கடைபிடித்தானாலும் அவன் பக்குவ நிலைக்கு ஏறுகிறான் என்று அர்த்தம். மனிதனுக்கு பக்குவம் அப்படித்தான் வரும். எதுவானாலும் நான் உன்னிடத்தில் தான் கேட்பேன், வேற இடத்தில் கேட்க மாட்டேன். நீங்க பயிற்சி பண்ணி பாருங்க, கொஞ்ச நாள்ல உங்களுக்கு அனுபவம் தெரியும். அவர் நம்ம கேட்கறதெல்லாம் படிப்படியா நடக்க ஆரம்பிக்கும். நமக்கு நியாயமான தேவைகள் இன்றைய அன்றைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அது தடைபடாமல் வந்துகிட்டே இருக்கும். மற்ற இடர்கள் தடைகள் எல்லாம் தடுக்கப்படும், இல்லாட்டி மாற்றி விடப்படும், இல்லாட்டி தலைக்கு வந்து தலப்பாகையோட போயிடும். அப்படியெல்லாம் செய்துக்கிட்டே வருவார் இறைவனுடைய அருள். அதுக்காண்டி கூரையை பொத்தி கொட்டிரும் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா நான் முழுமையான பக்குவம் அடையும் வரைக்கும் இறைவன் வந்து அப்படி இப்படியும் பண்ணி தான் நம்மளை மேல் ஏற்றிக்கொண்டே தான் இருப்பார். இப்பயும் நம்ம தெரிந்து கடவுளையே நம்பாம இருந்தாலும் நம்மளை மேலேற்றி கொண்டே தான் இருக்கிறார். அதனாலதான் அவர் தனிப்பெரும் கருணை உடையவர், குற்றமெல்லாம் குணமாக கொள்ளக்கூடிய தனிப்பெரும் தயவு உடையவர், செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்து அருள் புரியக்கூடிய பெரும் கருணை திறத்தை உடையவர் இறைவன் என்று சொல்வது அதற்காகத்தான். ஏன்னா இறைவனுடைய கருணை அப்படிப்பட்டது என்று நான் உணராதனால்தான் அவர் மேல பற்று வர்றதில்லை. ஆனால் கொஞ்சம் ஒரு ஒரு பொறி பற்று அருளினுடைய அந்த ஒரு பொறி லேச தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் வேற ஒன்னையுமே மனம் நாடவே நாடாது. அப்படித்தான் ஞானிகள் வளர்ந்திருக்காங்க. அதனால அருளாளர் வருகின்ற தருணம் இது தோழி, ஆயிரம் ஆயிரமா அணி விளக்கேற்றிடுக. அதனால ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள் தங்களுக்கு கூட ஆன்மாவுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி மனிதர்கள் அத்தனை பேரும் இப்ப எழுநூறு கோடின்னு தான்றாங்க. வள்ளல் பெருமான் சொல்ற கோடியை பார்த்தா இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல எத்தனையோ யுகங்கள்ல வரக்கூடிய அத்தனை பேரையும் சொல்லிடுற. ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் இன்ட்டு கோடி பெருக்குன்னா அத்தனை கோடி மனிதர்கள் அவர்கள் தனக்குள் தனக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய அந்த ஆன்மா ஆன்ம கடவுளாகிய ஆன்மநாதனை பற்றி விட வேண்டும். அப்படி ஆன்மநாதனை பற்றுவதற்காகத்தான் நமக்கு புறத்திலேயும் மாணிக்க வாசக பெருமான் அங்கே ஆவுடையார் கோயில்ல ஆன்மநாதர் என்ற திருக்கோயிலை அங்க சமைத்து வைத்திருக்கிறாங்க. அதெல்லாம் குரு அருள் கிடைக்கக்கூடிய ஞான விளக்கம் தரக்கூடிய இடம் வடலூர். அந்த இது ஆவுடையார் கோயில், இதெல்லாம் அருள் அனுபவத்தை தருவதற்கென்றே சிறப்பாக அமைந்த கோயில். அருள் அனுபவமே தரும்னா மற்ற எல்லாம் உலக வசதிகள் எல்லாமே கிடைக்கும், பொருள் தான் கிடைக்கும், மற்றது ஒண்ணுமே கிடைக்காதுன்னு நினைச்சிடக்கூடாது. அருள் அனுபவமே கிடைக்கும்னா உலகத்துக்கு தேவையான, வாழ்க்கைக்கு தேவையான, பிறவிக்கு தேவையான அத்தையும் கொடுத்து இறைவன் நம்மை ஆட்கொள்வார். அப்படிப்பட்ட இடம் வந்து ஆஹ் ஆவுடையார் கோயில். அதனாலதான் அங்க வந்து இறைவன் அங்க வந்து ஆன்ம பீடமாகத்தான் அமைக்கப்ப, அங்க சிவலிங்கமே கிடையாது, வெறும் ஆவுடை மட்டும்தான் இருக்கும். அந்த மனிதனுடைய மூளை நடுத்தளம் எப்படி இருக்கோ, முகுளம் எப்படி இருக்கோ அப்படித்தான் அங்க அமைக்கப்பட்டு இருக்கிறது. அதில் ஐந்து இதழ் வரையப்பட்டிருக்கிறது என்று சொல்வார்கள். நம்ம போய் கிட்ட பார்த்ததுல பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார், அதுல நடுவுல ஒரு தொலை இருக்கிறதா கீழே வரைக்கும், அந்த ஆவுடை நடுவுல ஒரு ஊசி போற மாதிரியோ ஆணி போற மாதிரியோ ஒரு தொலை இருக்கிறது என்று சொல்வார்கள். மேல அந்த ஜோதி லிங்கம் ஆகிய பானலிங்கம் கிடையாது. ஏன்னா அங்க இறைவன் அருவமாக எழுந்து எப்படி நம்ம மூளை நடுத்தரத்தில் இருக்கிறாரோ அப்படியே அங்க காட்டப்பட்டிருக்கு. அப்படியே பாவனை பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் மாணிக்கவாசகர் பெருமான் தனக்குள் இறைவனை அருவமாக எப்படி கண்டாரோ அப்படியே அங்க ஆவுடையார் கோயில் அப்படியே சமைத்து வைத்திருக்கிறார். இந்த உண்மையை உணர்ந்து அங்க வழிபாடு பண்ணாக்க இங்க நமக்கு அருள் உணர்ச்சி உண்டாகும், ஆன்ம விளக்கம் கிடைக்கும். இறைவனை உண இறைவன் குருவாக ஆன்மாவிலிருந்து வெளிப்பட்டு நமக்கு அருள் புரிய தொடங்குவார். மாணிக்கவாசகர் எதுக்காக அப்படி அருவமாக வைத்தார் என்றால் அந்த அருவத்தை பார்த்தால் நமக்கு ஆன்ம, நம்முடைய சிறநடுத்தளத்தில் இருக்க ஆன்ம உணர்வு உண்டாகும். அதற்காகத்தான் அது அப்படி வைக்கப்பட்டது. எல்லா கோயிலுமே மனிதன் இறை அனுபவத்தை பெற்று வாழ்வதற்காக உண்டாக்கப்பட்ட ஒவ்வொரு கோயிலும் எப்படிப்பட்ட கோயிலா இருந்தாலும் அதற்காகத்தான் அப்படி ஆக்கி வைக்கப்பட்டிருக்குது. அதே பாருங்கன்னா அங்க அங்க ஆன்ம தலைவியாகிய நாம் தான் அருள் சக்தியாக அதே கோயில்ல வந்து சிவ யோகாம்பியாக அங்க அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்க திருவடி மட்டும்தான் இருக்கும். அங்க ரெண்டு மூலஸ்தானத்துல சிலையே கிடையாது. ஆன்மநாதர்கள் இருக்கக்கூடிய ஆவுடையார் கோயில், அது அதுக்கு பழைய பெயர் வந்து திருப்பெருந்துறை, தென்னன் பெருந்துறை திருப்பெருந்துறைன்னு தான் அதுக்கு பெயர். பிற்காலத்துல வந்து அது ஆவுடை மட்டும் இருக்கனால அது ஆவுடையார் கோயில்னா இன்னைக்கு இன்னைக்கு பேர் ஆகி போச்சு. அதனால அப்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆன்ம நிலையில் பொருந்த வேண்டும். அவருடைய திருவடி தான் நாம, இறைவனுடைய திருவடியை தான், அவருடைய ரெண்டு திருவடியை தான் நாம இருக்கின்றோம். ஒரு திருவடி நமக்கு ஆன்மாவாக சிறநடுத்தளத்துல இருக்கிறது. இன்னொரு திருவடி நமக்கு உயிர், உணர்வு, அறிவு, மனம், இந்த உடம்பு, இந்த உலகம் எல்லாம் நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய எல்லாமாக இன்னொரு திருவடி. இப்படி ரெண்டு திருவடி தான். அகத்துல ஒரு வடி, அதான் தூக்கிய திருவடி ஒன்று, அது ஆடிய திருவடி. அந்த ஆடிய திருவடி மூலமாக தான் நமக்கு பிறவியை கொடுத்து, இந்த உடம்பை கொடுத்து, இந்த வாழ்க்கையில் நன்மை தீமையை அனுபவித்து அனுபவித்து அதுல இருவினை ஒப்பு பக்குவம் வந்து எல்லாத்தையும் சமமா பார்க்கக்கூடிய ஞானம் உண்டாகி இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்ற பக்குவம் எந்த பிறவியில எந்த சனத்துல வருதோ அப்ப இருந்து நமக்கு அனுபவம் வர ஆரம்பித்து விடும். அதற்காகத்தான் இறைவன் இருந்து பொன்னம்பலத்திலிருந்து நடனம் ஆடுறார். அதைத்தான் தில்லையில பொன்னம்பலத்தில் ஆனந்த தாண்டவம் என்பது மனிதனை வந்து தன்மயமாக்குவதற்காகத்தான் ஆனந்தம் என்பது அவருடைய இறைவனுடைய நிலைதான் ஆனந்தம். ஆனந்தமெல்லாம் நம்ம உலகத்துல அடையிற ஆனந்தமெல்லாம் அது ஆனந்தமே கிடையாது.